இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்தில் நடிகர் தனுஷ் அவர்கள் நடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து இப்போ வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், லியோ படத்தை டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எல்சியூ கான்செப்டில் இயக்கிட்டு வராங்க. அதனால தான் கைதி, மாஸ்டர், விக்ரம் படத்தில் நடித்த சில கேரக்டர்ஸை வந்து லியோ படத்தில் வந்து இணைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து லியோ படத்தில் தனுஷ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் லியோ படத்துல தனுஷ் அவர்கள் நடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா லியோ படத்தோட அடுத்த ஷூட்டிங் சென்னையில் நடக்க போறதுனால அங்க வந்து ஷெட் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த ஷெட் போட்டுட்டு இருக்கும்போது தனுஷ் அவர்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் லியோ படத்துக்காக பதினஞ்சு நாள் வந்து தனுஷ் அவர்கள் வந்து கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், விக்ரம் படத்துல சூர்யா நடிச்சிருக்கிறத வந்து விக்ரம் படத்தோட ட்ரைலர் வெளியீட்டு விழால தான் படக்குழு வந்து அறிவிச்சிருந்தது. அதே மாதிரி லியோ படத்துல தனுஷ் அவர்கள் நடிக்க போறதையும் படக்குழு வந்து சீக்கிரட்டா வந்து வெளியிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தனுஷ் ரசிகர்கள் வந்து இந்த நியூஸை கேள்விப்பட்டதுல இருந்து மிகப்பெரிய ஒரு ஹாப்பியில வந்து இருந்துட்டு வராங்க. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.